அனைவருக்கும் இனிய வணக்கம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். பதிவு என்னவென்றால், குலதெய்வம் தெரியாதவர்கள் அதை தெரிந்து கொள்வது எப்படி? கண்டிப்பாக குலதெய்வத்தை தெரியாதவர்கள் யாரும் இருக்கக்கூடாது, கண்டிப்பாக தெரிய வேண்டும். குலதெய்வம் தெரியாதவர்கள் அதை தெரிந்து சில வழிகள் வாழ்வதற்கு காற்று எப்படி முக்கியமோ அதை போல் குலம் தழைக்க குலதெய்வம் தெரியாதவர்கள் அவற்றை தெரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியம். கிராமங்களில் மட்டுமல்லாமல் பெரிய நகரங்களில் வாழும் மக்களும் இன்று வரை அவரவர் குலதெய்வத்தை வணங்கிய பிறகே மற்ற தெய்வங்களை வணங்கும் வழக்கம் கொண்டவர்களாக இருக்கிறார்கள். சொந்த ஊரை விட்டு எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறையாவது தங்களின் சொந்த ஊருக்கு திரும்பி வந்து அவரவரின் குலதெய்வத்தை வணங்குவார்கள். இன்னும் பலர் குலதெய்வத்திற்கு திருவிழா நடத்துவதும் உண்டு. குலதெய்வம் என்றால் என்ன? முதலில் குலதெய்வம் தெரியாதவர்கள் குலதெய்வம் என்றால் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். குலத்தினை காக்கும் தெய்வம் குலதெய்வம் ஆகும். தெய்வங்களில் மிகவும் வலிமையான தெய்வம் குலதெய்வம் ஆகும். குலதெய்வம் தான் நமக்கு எளிதில் அருளினை தரும், மற்ற தெய்வங்களின் வழிபாடுகளின் பலன்களையும் பெற்றுத்தரும். குலதெய்வம் பெரும்பாலும் சிறு தெய்வமாகவே காணப்படும். சிறு தெய்வம் என்று அவற்றை அலட்சியம் படுத்தக்கூடாது. அதன் சக்தியை அளவிட முடியாது. குலதெய்வம் என்பது நமது முன்னோர்களில் தெய்வமாக மாறிவிட்ட புண்ணிய ஆத்மாக்கள் ஆகும். அந்த புனித ஆத்மாக்கள் தங்களின் குலத்தினை சார்ந்தவர்களை கண்ணும் கருத்துமாக பேணிக் காக்கும் வல்லமை கொண்டது. எனவேதான் அந்த தெய்வங்கள் குலதெய்வம் என்று சிறப்புடன் அழைக்கப்படுகிறது. குழந்தைக்கு காது குத்துவது, முடி காணிக்கை போன்ற தங்கள் வீட்டு விசேஷங்களை முதலில் குலதெய்வ கோவில்தான் நிறைவேற்றுவார்கள். நம் இஷ்ட தெய்வம் என்னதான் சக்தி வாய்ந்த தெய்வமாக இருந்தாலும் முதலில் குல தெய்வத்தையே வணங்க வேண்டும். காரணம், எப்படி நாம் ஒரு வீட்டுக்குள் செல்வதற்கு முன் அந்த வீட்டில் இருப்பவர்களின் அனுமதியை பெற்ற பிறகு நுழைகிறோமோ, அதுபோல் மற்ற தெய்வங்கள் தன் பக்தர்களுக்கு உதவும் முன் குலதெய்வத்தின் அனுமதியை கேட்பார்கள். ஒருவேளை அந்த குடும்பத்திற்கு குலதெய்வ தோஷம் இருந்தால் மற்ற தெய்வங்களின் அருள் கிடைக்காது. குலதெய்வத்தின் அனுமதி அல்லது அனுகிரகம் இல்லை என்றால் ஒருவர் என்னதான் சக்தி வாய்ந்த ஹோமம் யாகம் செய்தாலும் ஆலயங்களுக்கு சென்றாலும் நாம் எதிர்பார்த்த பலன் தருமா என்பது சந்தேகம்தான். குலதெய்வம் தெரியாதவர்கள் அந்த குலதெய்வம் ஆசி இல்லை என்றால் முன்னேற்றத்தில் பல தடைகள் ஏற்படுகிறது.
துன்பகரமான சம்பவங்கள் நடக்கிறது. திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, நிரந்தர வேலை இல்லாமல் இருப்பது, குடும்பத்தில் பிரச்சனை, உடல் உபாதைகள் போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படுகிறது. இந்த சமுதாயத்தில் ஒரு சுப செயலை துவங்குவதற்கு முன்னதாக விநாயகப் பெருமானை வணங்கிய பிறகே புதிய முயற்சிகளை தொடங்க வேண்டும் என்பது கட்டாய விதி. அதுபோல குலதெய்வம் வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலில் பொங்கல் படைத்து வணங்கினால் அந்த பொங்கல் பொங்குவது போல வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கும். அனைத்து தடைகளும் விலக பரிகாரம். குலதெய்வம் தெரியாதவர்கள் அவர்கள் எடுக்கும் முயற்சியில் தடை ஏற்பட்டு கொண்டே இருந்தால் அந்த தடைகள் விலக குலதெய்வத்தை நினைத்து ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் முடித்து வைத்து மனதால் குலதெய்வம் பிரார்த்தனை செய்தால் தடை விலகி விரைவில் நல்ல பலனை காணலாம். அதுபோல் உடல் உபாதைகள் இருந்தால் அந்த உடல் உபாதைகள் விலக மஞ்சள் துணியில் ஒரு ரூபாய் நாணயத்தை கட்டி குலதெய்வத்தை மனதால் பூஜித்து உடல் உபாதைகள் அவதிப்படுபவர்களின் வலது கையில் கட்டினால் குலதெய்வத்தின் சக்தியால் உடல் உபாதைகள் பெரிய பிரச்சனையினால் விரைவில் உடல் நலம் பெறுவார்கள். குலதெய்வம் தெரியாதவர்கள் அவற்றை பற்றி தெரிந்து கொள்ள சில குலதெய்வம் எப்படி தங்களின் குலதெய்வத்தை தெரிந்து கொள்வது என்றால், வெள்ளிக்கிழமையிலும் செவ்வாய்க்கிழமையிலும் தம் வீட்டில் தலைவாசல் காலிலும் வீட்டின் பூஜை அறையிலும் மஞ்சள் குங்குமத்தை அவரவர் குலதெய்வத்தின் வழக்கத்தப்படி வைத்து வணங்கி வாசனை மலர்களை தூவி கற்பூர தீப ஆராதனை காட்டி, எங்கள் குலதெய்வமே, நீ இருக்கும் இடம் எங்களுக்கு தெரிய வேண்டும், உன்னை நாங்கள் அறிய வேண்டும், எங்களுக்கு உன் அருள் வேண்டும், நம் குலத்தை காக்க வா என்று மனதால் வேண்டினாலே நிச்சயம் ஒரு நாள் உங்கள் குலதெய்வம் பற்றிய விபரம் யார் மூலமாவது தெரிந்து கொள்வீர்கள். இது பலரின் அனுபவத்தில் கண்ட உண்மை. பொதுவாக யாரை பற்றி அதிகம் நினைக்கிறோமோ அவர்கள் நம்மை ஒரு நாள் தேடி வருவார்கள். டெலிபதி என்று கூறுவார்களே, அந்த டெலிபதி மனிதர்களுக்கு மட்டுமல்ல, தெய்வ செயலுக்கும் இது பொருந்தும். தலைவாசல் காலிலும் பூஜை அறையிலும் தான் தன் குல மக்களை காக்க குல தெய்வம் வாசம் செய்கிறது. அதனால் தான் நம் முன்னோர்கள் வாசல் படியிலும் வீட்டின் பூஜை அறையிலும் அவரவர் குலதெய்வத்தின் படி மஞ்சள் குங்குமம் வைத்து தீப ஆராதனை செய்ய வேண்டும் என்று ஒரு விதியாக சொல்லி வைத்தார்கள். குலதெய்வம் தெரியாதவர்கள் அவற்றை பற்றி தெரிந்து கொண்டு குலதெய்வத்தை வணங்குங்கள். உங்கள் வம்சத்தை காக்க முதலில் ஓடி வரும் உயிர் தெய்வமே குலதெய்வம் தான். இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.